அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு, BJP Bharatiya Janata party. இதோட ஹிஸ்டரியை மட்டும் நம்ம கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி ஜனசங்கத்திலிருந்து 1948ல இருந்து இன்னைக்கு 2024 வரைக்கும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கூஸ் பம்ப்ஸ் வர மாதிரியான ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம கட்சிக்குள்ள நடந்திருக்கு. நம்ம கட்சி தலைவர்கள் வந்து ஏகப்பட்ட ஹார்ட் ஒர்க் தியாகங்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல ஆர்டிகல் 370 ரிமூவ் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்ப இருந்த நம்மளோட தலைவர் டாக்டர் ஷியாம பிரசாத் ஐயா வந்து வலியுறுத்தினாரு. அதுக்கப்புறம் எல்கே அத்வானி ஐயா ராம் மந்திர் வேணுங்க, எங்களுக்கு ராமர் கோயில் வேணுங்கன்னு சொல்லிட்டு நாடு முழுக்க ஒரு யாத்திரை, ரத யாத்திரை நடத்துறாரு. இது எல்லாத்தையும் இப்போ இருக்கிற நம்மளோட பாரத பிரதமர் ஐயா வந்து ஆர்டிகல் 370யும் ரிமூவ் பண்ணாரு. கன்சிஸ்டன்சியை மட்டும் யோசிச்சுக்கோங்க. அவர் எப்ப நம்ம தலைவர் சொல்லிட்டு போனாங்க, எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நம்ம நிறைவேற்றிருக்கோம்னு பாருங்க. ஏன்னா இந்த கட்சியில இருக்கிற யாருக்குமே வந்து சுய லாபமோ பதவி ஆசையோ பண ஆசையோ கிடையாதுங்க. தேசியம் தெய்வீகம் இந்த ரெண்டு தான் ரெண்டு கண்ணு மாதிரி பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிற அத்தனை பேருக்குமே. ஏன்னா இங்க இருக்கிற தொண்டர்கிட்ட போய் நீங்க ஒரு கேட்டீங்கன்னா, ஏன்னா எல்லாருமே மனசார உணர்வு பூர்வமா வேலை செய்யறவங்க மட்டும்தான் பிஜேபியில இருக்காங்க. ஏன்னா மத்த கட்சிகள் மாதிரி இங்க காசு வராது, எல்லாரும் தன்னோட காசை செலவு பண்ணி தான் கட்சியை வளர்த்திட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் எல்லாம் உயிர் தியாகம் பண்ணி எல்லாம் கட்சியை வளர்த்திருக்காங்க. நம்ம ஹிஸ்டரி எல்லாம் படிச்சோம்னா நம்மளுக்கு அப்படியே அப்பப்போ புல் அரிக்கிற மாதிரியான ஹிஸ்டரிஸ் நிறைய இருக்கு. அப்படிப்பட்ட கட்சி நம்மளோட கட்சி. ஒரு தொண்டர்கிட்ட போய் ஏங்க நீங்க பிஜேபியில் இருக்கீங்க, உங்களோட கொள்கை என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நாடு நல்லா இருக்கணும், ரெண்டாவது கட்சியை வளர்த்தணும், மூணாவது தான் நான் நல்லா இருக்கணும் அப்படிங்கறத முக்காவாசி தொண்டர்களோட கொள்கையா இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு உலகத்திலேயே பெரும் கட்சியில நீங்க வந்து சேரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு கவலையும் இல்லைங்க. பிஜேபி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே உங்க வீடு தேடி வந்து உங்களை இணைச்சுக்குவாங்க. இல்ல நானே இணைஞ்சுக்கிறேங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க. 8800002024 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்க செப்டம்பர் 2ஆம் தேதிக்கு மேல மிஸ்டு கால் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு SMS வரும். அந்த SMS link இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட டீடைல்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி OTP register பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா நீங்களும் மெம்பர் ஆயிடலாம். அதுல இருந்து மெம்பர்ஷிப் கார்டு டவுன்லோட் பண்ணி நீங்க அதை வந்து பிளாஸ்டிக் கார்டும் போட்டுக்கலாம், இல்ல யாரோ நிர்வாகி கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக் கார்டும் போட்டு கொடுத்துருவாங்க. இந்த கட்சியில வந்து நம்ம காலரை தூக்கி விட்டுட்டு நான் பிஜேபியோட ஒரு தொண்டர், பிஜேபியில நான் மெம்பரா இருக்கேன்னு நீங்க சொல்லிக்கலாம். ஏன்னா இங்க யாரும் ஊழல் பண்றது இல்ல, கஞ்சா விற்கிறது கிடையாது, யாரும் யார் காலையும் பிடிக்கிறது இல்லை, யார் டயர் கடையிலையும் போய் படுக்கிறது இல்லை. காலர் தூக்கி விட்டு எங்க தலைவர் மோடின்னு சொல்லிட்டு போலாம். ஏன்னா உலக நாடுகளே பார்த்து வியக்கிற ஒரு உலகத்தோட மாபெரும் ஒரு விஸ்வ குருவா இருக்கிற மோடி ஐயா வந்து நம்மளோட தலைவரா நம்ம வச்சிருக்கோம். வாங்க எல்லாரும் பிஜேபியில் இணையலாம், பிஜேபியோட கரங்களை வலுப்படுத்தலாம். பாரத் மாதா கி ஜெய். நன்றி.